ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரஹ்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குரவே சர்வலோகானாம் பிசாசே பாபரோகிணாம் நிதியே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தியே நமோ நம. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்றைய திதி சதுர்தசி, காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிஷம் வரை, பிறகு பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரம் பூரம், இரவு விடிய காலை ஆறு மணி பதினாறு நிமிஷம் வரை, பிறகு உத்தர நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம், காலை வரை, பிறகு மரண யோகம். இன்றைய நாள் மிகவும் சிறப்பு. பௌர்ணமி பூஜை எல்லா ஆலயங்களிலும் பௌர்ணமி பூஜை நடைபெறக்கூடிய நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய குளிகை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய நாளில் உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்? சிம்மம் மிகவும் சிறப்பு சிறப்பாக. மேசம் சில நேரம் சில சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்கும், இருந்தாலும் வெற்றி பக்கமாக வந்து சில நேரத்தில் தடையாகும். கவனமுடன் இருந்து பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். ரிஷபம் இடையூறுகள் சில சிக்கல்கள் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். மிதுனம் சில நேரம் சில சிக்கல் தொல்லைகள் இருந்தாலும் பல நேரத்தில் சில நன்மைகள் வரும், கவனமுடன் இருந்தால் தோல்வியை தவிர்த்து வெற்றி உண்டாக்கலாம். கடகம் வீண் பேச்சால் சிக்கல் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். சிம்மம் பூரிப்பு உண்டாகும், மன சந்தோஷம் சாந்தம் ஏற்படக்கூடிய நாள். கன்னி ஏதாவது ஒரு சிக்கலுக்கு ஆளாக நேரிடும், கவனமுடன் பழக வேண்டும். எல்லோரிடமும் அன்போடு பேசி காரியங்கள் சாதகமாக்கி கொள்ள வேண்டும். துலாம் மனம் சந்தோஷம் உல்லாசம் தேடும் நல்ல நாள். பயணம் பயனுள்ளதாக நடக்கும்.
மகரம், தனுசு, விருச்சகம் வியாபார விருத்தி, தொழில் விருத்தி ஏற்படும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிகவும் சிறப்பான நாள் இன்றைய நாள். தனுசு சில நேரங்களில் நல்ல பலன் வரும், சில நேரம் திடீர் சில சிக்கல்கள் வரும். கவனமுடன் இருந்தால் சிக்கல்களை தவிர்த்து நல்ல நாளாக முழுமையாக மாற்றிக்கொள்ள முடியும். மகரம் வீண் விரயம் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் கூடும், எச்சரிக்கை தேவை. கும்பம் பல வகையில் நன்மைகள், எந்த விதத்திலும் இடையூறுகள் எல்லாம் தடையெல்லாம் விலகி இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமையும். மீனம் உடலில் உள்ள சோர்வு நீங்கி மன உற்சாகம், மன தெம்போடு எல்லா விஷயங்களிலும் செயல்படக்கூடிய நாளாக நடக்கும். இன்றைய மேசத்துக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் நல்ல நாள், நல்ல சந்தோஷம், மனசாந்தம் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக சிறப்பு, எல்லா விதத்திலும் நன்மை வந்து சேரும். கிருத்திகையில் நன்மை வரும், பரணியில் மட்டும் நன்மைகள் இருந்தாலும் சில சிக்கல்கள் இருக்கும். கிருத்திகை நன்மை வரும். நண்பர்களே, இன்றைய மேச ராசியில் அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் சில பாதிப்புகள் இருந்தாலும் வெற்றி கிட்டும். மிருக சீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் மிகவும் கவனம் தேவை. ஏதாவது வகையில் உடல் உபதைகள் ஏற்படும், மனச்சிக்கல் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். திருவாதிரை மிகவும் சிறப்பு, எடுத்த காரியம் அனைத்தும் சாதகமாக முடியும். புனர்பூசம் சில சிக்கல்கள், பிரச்சனைகள், இடையூறுகள் இருக்கும், கவனமுடன் இருக்க வேண்டும். பூசம் வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனம் தேவை, எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆயில்யம் மிக மிக சிறப்பு, எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். மகம் நல்ல நாள், எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி உண்டாகும். பூரம் சில தடைகள் இருந்தாலும் நல்ல நாள், நன்மை வந்து சேரும். ரோகிணி அஸ்த நட்சத்திரம் மிகவும் சிறப்பு. எல்லா விதமும் பலனும் வந்து கைக்கு கிடைக்கக்கூடிய நாள் அஸ்த நட்சத்திரத்துக்கு. மிருக சீரீஸ் சித்திரை நட்சத்திரம் மிகவும் கவனம் தேவை. ஏதாவது ஒரு வகையில் சிக்கல் பிரச்சனைகள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரம் மிகவும் சிறப்பு. நல் எல்லா காரியமும் சாதகமாக முடியும். விசாக நட்சத்திரம் எச்சரிக்கை தேவை. அனுச நட்சத்திரம் நல்ல நாள், மிக சிறப்பு. எல்லா பலனும் கைக்கு கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, பூச நட்சத்திரத்துக்கும் மிகவும் சிறப்பான நாள். இன்றைய கேட்டை வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. எரிபொருள் நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக சிறப்பு. எல்லா விதமான பலனும் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்துக்கு சில சங்கட்டங்கள் இருந்தாலும் நன்மை வந்து சேரும். உத்திராட நட்சத்திரம் மிக மிக சிறப்பு. எல்லா விதமான பலனும் கிடைக்கக்கூடிய நாள். திருவோணம் மிக அற்புதமான நாள். அவிட்டம் மிகவும் கவனம் தேவை. எல்லா விதமான சிக்கல்களும் எதாவது இடையூறுகள் போக வழியில் வர வழியில் தொல்லைகள் ஏற்படும். சதயம் நல்ல நாள். எடுத்த காரியம் நன்மையாக வந்து சேரும். பூரட்டாதி மிகவும் கவனம் தேவை. உடல் அசதி அல்லது சோர்வு ஏற்படும். போக்குவரத்தில் வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. வேலை செய்யும் இடத்தில் மிகவும் எச்சரிக்கை தேவை. ரேவதி மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். சில நேரம் தொல்லைகள் இருக்கும், சிக்கல்கள் வரும். உத்திரட்டாதி மிக மிக சிறப்பு. எல்லா விதமான பலனும் வந்து சேரக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று பௌர்ணமி பூஜை. எல்லோரும் ஆலயம் சென்று வரும் பௌர்ணமி நாளில் இறைவனை வழிபாடு செய்து மிகவும் பயனுள்ளதாக ஏற்படுத்த எல்லாம் வல்ல இறை.